எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு நான்கு மற்றும் ஐந்து, அறிவியல் பாடம், அலகு மூன்று, காற்று, செயல்பாடு பத்து. காற்று மாசுபாடு. காற்று மாசுபாடிற்கான காரணங்கள். உயிரினங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் மீது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தீங்கு விளைவிக்கும் பொருள்கள் காற்றில் காணப்படுவதையே காற்று மாசுபடுதல் என்கிறோம். இயற்கை மற்றும் மனித செயல்பாடுகள் மூலம் காற்று மாசுபடுகிறது. தொழிற்சாலைகளிலிருந்து அதிக அளவில் வெளியேறும் வாயு மற்றும் வேதிப்பொருள்கள் காற்றில் கலப்பதால் காற்று மாசுபடுகிறது. மின்சார உற்பத்திக்காக நிலக்கரி எரிக்கப்படுவது, வாகனங்கள் மற்றும் இயந்திரங்கள் இயங்க தொல்படிவ எரிபொருள்கள் எரிக்கப்படுவது ஆகிய காரணங்களினால் காற்று மாசுபடுகிறது. பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் வேதி உரங்களின் பயன்பாடு வேளாண்மையில் அதிகரித்துள்ளதால் அவற்றிலிருந்து வெளிவரும் வேதிப்பொருள்களால் காற்று மாசுபடுகிறது. தாதுப் பொருட்களை வெட்டி எடுக்கும் சுரங்கத்திலிருந்து தூசு மற்றும் வேதிப்பொருள்கள் அதிக அளவில் காற்றில் கலப்பதால் காற்று மாசுபடுகிறது. நாம் வீட்டை தூய்மைப்படுத்தும் போது, வண்ணம் பூசும்போது அதிக அளவில் வேதிப்பொருள்களை பயன்படுத்துவதால் அவை காற்றை மாசுபடுத்துகின்றன. காற்று மாசுபாட்டின் விளைவுகள். காற்று மாசுபடுவதால் மனிதர்களுக்கு மூச்சுத் திணறல், இருமல் போன்றவைகள் ஏற்படுகின்றன. காற்று மாசுபாடு அடைவதால் உலக வெப்பமயமாதல் ஏற்படுகிறது. அதனால் வளிமண்டலத்தில் வெப்பநிலை அதிகரித்து பனிக்கட்டி மற்றும் பனிப்பாறை உருகி கடல்நீர் மட்டம் உயர்கிறது. புதைப்படிவ எரிபொருள்களை எரிக்கும்போது வெளியேறும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் மற்றும் சல்பர் ஆக்சைடுகள் வளிமண்டலத்தில் கலந்து காற்று மாசுபடுகிறது. மழை பெய்யும்போது இந்த ஆக்சைடுகளுடன் மழை நீரானது கலந்து அமில மழையாக பொழிகிறது. இதன் மூலம் தோல் வியாதி ஏற்படுகிறது. இலைகளை சேதப்படுத்தி தாவரங்களின் உற்பத்தி திறனை குறைக்கிறது. நீர்வாழ் உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்கிறது. புராதன சின்னங்களை சேதப்படுத்துகிறது.
வளிமண்டலத்திலிருந்து வெளியேற்றப்படும் குளோரோஃப்ளோரோ கார்பனானது ஓசோன் அடுக்கை பாதிக்கிறது. இதனால் புற ஊதாக் கதிர் பூமியை அடைந்து தோல் புற்றுநோய் மற்றும் கண் தொடர்பான நோய் உருவாகிறது. திரவம் மற்றும் திடத் துகள்கள் காற்றில் சிதறும்போது ஏரோசால் துகள்கள் இலையில் படிவதால் தாவரங்களின் ஒளிச்சேர்க்கை பாதிப்படைகிறது. தூசி துகள்கள் மற்றும் புகை சூரிய ஒளியில் மூடுபனியுடன் இணையும்போது பனிப்புகை உருவாகிறது. இதனால் சுவாச பிரச்சினை ஏற்படுகிறது. வேதி உரங்களில் உள்ள நைட்ரஜன் சத்து மழைநீரில் அடித்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கலப்பதால் பச்சை பாசிகள் வளர்கின்றன. இதனால் உயிரினங்கள் பாதிப்படைகின்றன. காற்று மாசுபடும்போது காட்டு விலங்குகள் புதிய இடத்திற்கு இடம்பெயர்கின்றன. அவற்றின் வாழிடம் மாறும்போது அவை அழிந்து போகின்றன. எனவே நாம் காற்று மாசுபாட்டை குறைத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.